ஆண்டவர் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே தேவன் கொடுக்கிற வார்த்தை எபிரேயர் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆகிய மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கியிருக்கிற நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறோம் ஆகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். இந்த நாள் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், எப்போதுமே நமக்கு ஒரு பழக்கம் உண்டு. என்ன தெரியுமா? செய்யாதனா செய்வோம், செய்யினா செய்ய மாட்டோம். எப்படி? செய்யாதனா செய்வோம், செய்யினா செய்ய மாட்டோம். எங்கே வண்டியை பார்க்கிங் பண்ணாத விடாதுன்னு சொன்னால் அதை கொண்டு விடுவான். சில வீட்டு முன்னாடி போட்டிருக்க பற்றிலா, இது கேட்டு முன்னாடி வாகனத்தை நிறுத்தக்கூடாது அப்படி போட்டிருக்கோம். கரெக்டாக அந்த கேட்டு முன்னாடி கொண்டு அந்த வீட்டுக்கார் வெளியே வர முடியாதபடி கொண்டு வண்டியை என்ன லாக் பண்ணி விட்டுருவான். இதுதான் நம்முடைய வழக்கம். இங்கே ஆண்டவருடைய வசனம் சொல்றது, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடணும். அடுத்த ஓட்டத்தில் நம்ம ஓட வேண்டாம். சில ஆட்கள் அடுத்த வீட்டையே பார்த்துட்டு அலையுது பாருங்க. அவன் என்ன செய்றான், இவன் என்ன செய்றான், இதே பார்த்து பார்த்து தன்னுடைய லைஃப் கெட்டு போயிடும். எனக்கு ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறார் அந்த ஓட்டத்தில் ஓடணும். பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒன்று ரெண்டு சாமியில் பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்குது, அகிமாசு கூசி கூ கூசியை பார்த்து அந்த யோவாப் சொல்கிறான், நீ போய் ராஜாவுக்கு இந்த செய்தியை அறிவி அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அகிமாசு என்ன சொல்கிறான்னா, நானும் ஓடுறேன் அப்படிங்கிறான். இல்லை மகனே, இது நீ போக வேண்டிய நேரம் இல்லை, இது கூசி தான் போகணும், அவன் தான் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, இல்லை அவன் பிறகு நானும் எப்படியாவது ஓடுவேன் அப்படிங்கிறான். நிறைய வீட்டு ஓட்டம் அப்படி தான் பாருங்க. அவன் ஓடுறான், நானும் ஓடுறேன். அவன் ஓடுறான், நானும் ஓடுவேன். அவன் வாங்கினான், நானும் வாங்கினேன். அவன் சிரிச்சான், நானும் சிரித்தேன். அவன் செஞ்சான், இது எல்லாம் இது சரிப்பட்டே வராது. நிறைய பேர் லைஃப் அப்படி தான். நிறைய பேர் அடுத்தவங்களை பார்த்தே காப்பி அடிச்சுட்டு போகிறது. அவனை மாதிரியே இருக்கணும், அவனை மாதிரியே வாழணும், அவனை மாதிரியே கல்யாணம் பண்ணணும், அவனை மாதிரியே வீட்டை கட்டணும். தேவன் நமக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சிருக்கிறார், நமக்குன்னு ஒரு அழைப்பு இருக்கு, நமக்குன்னு ஒரு காரியத்தை கர்த்தர் வச்சிருக்கும் போது அதில் தான் நம்ம போகணுமே தவிர நம்ம அடுத்தவங்க பின்னாடி போகணுங்கிற அவசியம் கிடையாது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, குடும்பமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், எல்லாமே தேவன் நியமித்த அந்த பாதையில் போனால் தான் நமக்கு ஆசீர்வாதம். ஏன்னா முடிவில் வந்தோம்னா முடிவில் நமக்கு ஒரு ஒரு மகிமையான ஆசீர்வாதம் இருக்குது. பவுல் சொல்றார் இல்லையா, ஓட்டத்தை முடித்த விசுவாசத்தை காத்து கொண்டு இது நிமித்தம் எனக்கு நீதி கிரீடம் வைக்க. அப்போ ஒரு கிரீடம் நமக்கு இருக்கு, ஒரு பந்தய பொருள் நமக்கு இருக்குது. அவனவனுக்கு எல்லாருக்கும் ஒரு பொருள் இருக்குது, ஒரு வெற்றியின் ஒரு பந்தயம் ஒன்று இருக்குது. அந்த லக்கை நம்ம தொடும்போது நமக்கு முடிவில் ஒரு பரிசு உண்டு. அதில் அடுத்தவங்களை காப்பி அடிச்சு போனால் கிடைக்காது.
நமக்கு நியமித்த ஓட்டத்தில் ஓடணும். நம்மள ஆண்டவர் எந்த பாதையில கொண்டு போறாரோ அந்த பாதையில போயிட்டே இருக்கணும் தேவன் சித்தத்தின்படி. ஆமா, பவுல் சொல்றாரு, அடுத்தவங்க மட்டும் அஸ்திபாரத்தில் நம்ம என்ன மாட்டேன், கட்ட மாட்டேன். அதெல்லாம் அழைப்பு வேற. அது ஓட்டமே ட்ராக்கு மாறி போற மாதிரி. நமக்கு வச்ச ட்ராக்ல தான் ஓடணும். தேவன் என்ன அழைப்பு அந்த அழைப்பு தான் போகணும். அது நமக்கு ஆசீர்வாதம். அது நமக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடணும். அவசரப்பட்டு ஓடினாலும் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அவசரப்பட்டு ஓடினா ஒன்றும் செய்ய முடியாது. பொறுமையோடு நிதானத்தோடு யோசித்து நல்ல ஒரு முறையில் நம்ம ஓடினா பாருங்க, நமக்கு ஒரு பெரிய பொருள் இருக்குது, அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணும். பவுல் சார் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்க. நாம சும்மா ஓடுனே ஓடுனே என்னத்த ஓடுனீங்க, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்க. நிறைய பேருக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. எப்படியாவது ஓடி முடிச்சிருவோம் ஐயா, எப்படியாவது ஊழியத்தை செஞ்சு முடிச்சிருவோம், எப்படியாவது பண்ணிடுவோம், இப்படிதான் நினைக்கிறேன் தவிர முடிவு என்ன? பிரசங்கி அழகா சொல்றாரு, ஆரம்பம் அற்பம், முடிவு என்னது? சம்பூர்ணம். முடிவு வந்து சம்பூர்ணமா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தை காட்டிலும் துவக்கத்தை காட்டிலும் முடிவு தான் ரொம்ப முக்கியம். அதனால் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நான் ஓடுகிற ஓட்டத்தை ஒழுங்கானபடி ஓடணும். பெருமனுஷன் பாடுறார் இல்லையா, ஒழுங்கின்படி ஓடு மகனே, ஓட்ட பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே, ஓடு மகளே. ஆமா, ஒழுங்கு ஒழுங்கா ஓடினா தான் பரிசு கிடைக்கும். சும்மா தாறுமாறா ஓடக்கூடாது. தாறுமாறா ஓடுகிற பெண் ஒட்டகம் தாறுமாறா ஓடக்கூடாது. காட்டு கழுதையை போல சுத்திட்டு அலையக்கூடாது. தேவனுடைய இது, தேவன் சொன்ன வார்த்தையின்படி, தேவன் நமக்கு எழுதி கொடுத்த வசனத்தின்படி, அவர் நமக்கு என்ன தரிசனம் கொடுக்கிறாரோ, என்ன வெளிப்பாடு கொடுக்கிறாரோ, என்ன பேசுகிறாரோ, அந்த பாதையில போனா மட்டும்தான் நமக்கு மடி மணிமுடி சூட்டப்படும். சும்மா ஒன்றும் கிஃப்ட் ஒன்றும் கிடைக்காதுங்க. அவன் உடனே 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 அடுத்தவன் போட்ட எல்லையில போய் நம்ம போய் சுதந்திரிக்க கூடாது. அது படு மோசமானது. அது வந்து ரொம்ப மோசம். அடுத்த இடத்துல போய் மேன்மை பாராட்டுறது அதுக்கு பவுல் சொல்றாரு, அது சரிப்பட்டு வராது. கவனம் கவனம். உங்க வீட்டை நீங்க பாருங்க, உங்க ஊழியத்தை நீங்க பாருங்க. அடுத்தவன் இதை எட்டி எட்டி பார்த்துட்டே அலையாதங்க. அவன் என்ன செஞ்சான் இவன் என்ன செஞ்சான்னு பார்க்காதங்க. அது லாய்க்கப்பட்டு வராது. ஆமா, பொறுமையோடு ஓடுங்க. தேவன் எல்லாம் உங்கள் நன்மைக்காக அனுமதிப்பார் சில காரியங்கள்ல. அடுத்த காரியத்தை மட்டும் பார்க்க, உங்க காரியத்தை உங்க விதம் மட்டும் பார்த்து போயிட்டே இருங்க நீங்க. ஸ்தோத்திரம். சாத்தான் தடைகளை கொண்டு வருவான், பல போராட்டத்தை கொண்டு வருவான், அக்கம் பக்கம் திரும்ப திரும்பி பார்க்க வைப்பான், சில இச்சைகளை கொண்டு வருவான், சில போராட்டத்தை கொண்டு வருவான், தடைகளை கொண்டு வருவான். ஏன்னா நீ லக்கு அடைஞ்சிடக்கூடாது, தேவனுடைய சித்தத்தின்படி நடந்துடக்கூடாது, உங்களுக்கு வைத்திருக்கிற பந்தய பொருளை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அவன் பல வகைகளை வந்து குறுக்கிடுவான். ஆனாலும் நீங்க கவனமா போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுக்கு பிரியமானதை செய்யுங்க. உங்கள் நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுங்க. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஜெபம். அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்காக நன்றி செலுத்துகிறேன்.
ஜெபிக்கிறேன். அன்று ஒவ்வொருவரும் பலப்படுத்துங்க ஆண்டவர். என்ன நெருக்கடிகள், என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஆண்டவர் தமக்கு வைத்திருக்கிற தனக்கு ஆண்டவர் காமிச்ச ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடி முடிக்க, தேவன் வைத்த ஊழியங்களை நிறைவேற்ற, தேவன் கொடுத்த குடும்பத்தை ஆண்டவரை நடத்துவதற்கு, வேலைகளை செய்வதற்கு ஆண்டவர் ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து பொறுமையோடு உதவி செய்வீராக. முடிவிலே மகிமையான கிரீடத்தை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி உள்ளவராக மாற்றுவீராக ஆண்டவரே. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.